This video is sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing, work from home opportunity, mobile based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to TamilVlog YouTube channel. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய திருத்தலத்தினுடைய பெயர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு ஸ்ரீ வில்வவனேஸ்வரர் திருக்கோவில் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவில் எங்கிருந்து அமைந்திருக்கிறது என்றால், தமிழ்நாடு மாநிலம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவைகாவூர் அப்படிங்கிற ஊரில் இந்த திருக்கோவில் வந்து அமைந்திருக்கின்றது. இந்த திருக்கோவிலினுடைய தல சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். மகா சிவராத்திரி என்ற சிறப்பு வாய்ந்த சிவத்தல விழாவுக்கு காரணமான தலம். இந்த தலத்தில்தான் வேறு எங்கும் காண முடியாத வகையில் கையில் கோலேந்திய தட்சிணாமூர்த்தி நின்ற கோலத்தில் காட்சி தருகின்றார். நந்திகேஸ்வரர் எதிர்ப்புறமாக திரும்பி இருக்கின்றது. நவகிரகங்கள் இந்த தலத்தில் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அர்த்த மண்டபத்தில் வாயிற்படியின் இருபுறங்களிலும் விஷ்ணுவும் பிரம்மனும் எங்குமே காணப்படாத நிலையில் துவாரபாலர்களாக நிற்கிறார்கள். இக்கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 48வது தேவார தலமாகும். இந்த திருக்கோவிலினுடைய பொது தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தலத்தில் ராஜகோபுரம் இல்லை. முகப்பில் விநாயகர் காட்சி தருகின்றார். முகப்பு வாயில் மட்டுமே 5 கலசங்களுடன் கிழக்கு நோக்கி காட்சி தருகின்றது. உள் நுழைந்தால் நந்தி நம்மை நோக்கி திரும்பி, அதாவது கிழக்கு நோக்கி இருப்பதை காணலாம். உள் கோபுர வாயில் நுழைந்தால் வாயிலில் இடப்பால் வேடன் நிகழ்ச்சி கதையால் சித்தரிக்கப்பட்டிருப்பதை கண்டு மகிழலாம். வெளிப்பிரகாரத்தில் சப்த கன்னியர் சன்னதியும் சுந்தரமூர்த்தி விநாயகர் சன்னதியும் வள்ளி தெய்வானையுடன் கூடிய ஆறுமுகப் பெருமான் சன்னதியும் உள்ளன. இந்த கோவிலுடைய தலப்பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவராத்திரி திருவிழா. சிவனுக்கு விசேஷ பூஜைகளுடன் சிவராத்திரி விழா இங்கு விமர்சையாக நடக்கும். மறுநாள் அமாவாசை என்று கோபுரத்தின் கீழே வேடனை நிறுத்தி மூலஸ்தானத்தில் சிவனுக்கும் அதன்பின் வேடனுக்கும் தீபாராதனை காட்டுவார்கள். வேடன் மோட்சம் பெற்றதை நினைவுபடுத்தும் வகையில் இவ்வாறு செய்கிறார்கள். பின் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளுடன் வேடன் வேடுவச்சியும் புறப்பாடாவார்கள். மதியம் யமதீர்த்தத்திற்கு பஞ்சமூர்த்திகள் எழுந்தருளி தீர்த்தவாரி காண்பார். இரவில் சுவாமி அம்பாள் இருவரும் ஒரு ஓலை சப்பரத்தில் எழுந்தருள்வார்கள். இந்த சப்பர பவனியும் விசேஷமானது. இதற்காக மூங்கில் கீற்றில் தென்னை ஓலைகளை கட்டி பிரத்யேகமாக தயாரிக்கப்படும் சப்பரம் இது. வீணா தட்சிணாமூர்த்தி. இங்கு துவாரபாலகர்கள் கிடையாது. பெருமாள் பிரம்மா இருவரும் துவாரபாலகர்கள் இடத்தில் உள்ளனர். அருகில் கையில் வீணை ஏந்திய தட்சிணாமூர்த்தி இருக்கின்றார். உத்தால முனிவரிடம் சாபம் பெற்ற சப்த கன்னிகளும் இங்கு சிவனை வேண்டி நிவர்த்தி பெற்றனர். இங்குள்ள சுப்பிரமணியர் சிலை கலை அம்சத்துடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. சிக்கல், எண்கண், எட்டுக்குடி, பட்டுக்குடி ஆகிய தலங்களிலுள்ள கலை அம்சமான முருகன் சிலை வடிவமைத்த சிற்பியால் செய்யப்பட்ட சிலை இது. முருகன் கையில் உள்ள ரேகைகள், மயிலின் தோகைகள், மயிலின் அலகில் உள்ள நாகத்தின் நளினமான உடல் அனைத்தும் தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அருணகிரிநாதர் இவரை போற்றி திருப்புகழ் பாடியுள்ளார். கோயில் முகப்பில் வேடனை புலி விரட்டிய சம்பவம் சுதை சிற்பமாக உள்ளது. அம்பாள் உத்தரவு. இந்த கோயிலில் உள்ள அம்பாள் வளைக்கை நாயகி, அதாவது சர்வஜன ரட்சகி, மிகவும் அருள் வாய்ந்தவர். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் மாலை 6லிருந்து 7:30 மணிக்குள் அம்பாளுக்கு அர்ச்சனை செய்தல் விசேஷம். குறைகள் எதுவென்றாலும் கூறலாம். அவ்வாறு கூறும்போது அம்பாளுக்கு எதிரில் உள்ள ஸ்ரீ சக்கரம் அருகில் நின்று பிரார்த்தனை செய்ய வேண்டும். அம்பாளே பேசுவது நம்மால் உணர முடியும். இங்கு நின்று வழிபட்டு கொண்டிருக்கும் போதே சுவாமி சன்னதியில் தீபாராதனை காட்டி முடித்துவிட்டு அம்பாள் சன்னதிக்கு வந்து நம் பிரார்த்தனை இன்னது என்றும் அது இத்தனை நாளில் கைகூடும் என்றும் கூறிவிடுவார். இவர் கூறியது போலவே எல்லா விஷயங்கள் நிகழ்ந்திருப்பதாக இத்தலத்து பக்தர்கள் கூறுகின்றார்கள். வில்வ வடிவில் வேதங்கள். வேதங்கள் வில்வ வடிவில் நின்று இந்த தலத்தில் தவம் புரிவதாக புராணம் கூறுகின்றது. ஊழிக்காலத்தில் அனைத்து மலியக்கூடும் என்பதை உணர்ந்த வேதங்கள் சிவபெருமானை வணங்கி தாம் அழியாமல் இருக்க உபாயம் கேட்டதாகவும் அப்பெருமானின் ஆலோசனையின்படி இந்த தலத்தில் வில்வ மரமாக நின்று தவம் புரிந்து வழிபடுவதாகவும் இதனால் இந்த தலத்திற்கு வில்வ ஆரண்யம் என்றும் சுவாமிக்கு வில்வவனேஸ்வரர் என்றும் பெயர் வந்தது. பிரம்மாவும் விஷ்ணுவும் இந்த தலத்தில் இருப்பதனால் மும்மூர்த்திகள் தலம் என்று போற்றப்படும் தலம் இது. மணக்கோலத்தில் மணமக்கள் எவ்வாறு ஒரே நேர்கோட்டில் உட்கார்ந்திருப்பார்களோ அதேபோல் சுவாமி அம்பாள் சன்னதிகள் உள்ளன. தீர்த்தங்களில் குளித்தாலோ அல்லது தெளித்து கொண்டாலோ பிணிகள் நீங்கும், தோஷங்கள் விலகும். மற்ற இடங்களில் சப்த மாதாக்கள் தான் வழிபட்டதாக இருக்கும். இந்த தலத்திலோ சப்த கன்னிகள் வழிபட்டுள்ளார்கள்.
ஒரே கல்லில் மயில், திருவாச்சி ஆகியன ஒன்றாக அமைந்த ஆறுமுகம் கொண்ட சண்முகர் இங்குள்ளார். கைரேகை, நகம் எல்லாமே அந்த சிற்பத்தில் தெளிவாக தெரியும். இதில் மயில் இடப்புறமாக திரும்பி இருப்பது மற்றொரு சிறப்பு. அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற தலம். மூவராலும் தேவார பாடல் பெற்ற சிறப்பு வாய்ந்த தலம். குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்ட கோவில் இது. சிவன் பார்வதி இருவரும் மனம் மகிழ்ந்து தங்கிய இடம் திருவைகாவூர். யமபயம் தீர்த்த தலமாக திருவைகாவூர் விளங்குகின்றது. இந்த ஊரில்தான் சிவராத்திரி பிறந்தது என்பது ஐதீகம். இந்த திருக்கோவிலுடைய தல பெருமை, தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தவநிதி என்ற முனிவர் தவம் செய்து கொண்டிருக்கையில் மான் ஒன்றை துரத்தி கொண்டு வேடன் வந்தான். மானுக்கு முனிவர் அபயம் அளித்ததால் கோபம் கொண்ட வேடன் முனிவரை தாக்க ஆரம்பித்தான். உடனே சிவபெருமான் புலி வடிவம் எடுத்து வேடனை துரத்தினார். வேடன் பயந்தோடி அருகில் இருந்த ஒரு வில்வ மரத்தில் ஏறிக்கொண்டான். புலியும் மரத்தடியிலேயே நின்றது. வேடன் வேறு வழியின்றி மரத்திலேயே இரவு முழுவதும் தங்கியிருந்தான். இரவில் தூக்கம் வந்து கீழே விழுந்து விடுவோமோ என்று நினைத்த வேடன் ஒவ்வொரு இலையாக பறித்து கீழே போட்டு கொண்டிருக்க அவை புலி வடிவில் இருந்த சிவபெருமான் மீது விழுந்து கொண்டிருந்தன. அன்று மகா சிவராத்திரி நாள். ஊன் உறக்கம் இன்றி சிவபெருமானை வழிபட்ட புண்ணியம் வேடனுக்கு அவனை அறியாமல் கிட்டியதால் இறைவன் காட்சி தந்து மோட்சம் தந்தார். அன்று அதிகாலையில் அவனது ஆயுள் முடிவதாக இருந்ததால் யமன் அங்கு வந்தான். நந்தி தேவன் இதை பொருட்படுத்தவில்லை. சிவபெருமான் தட்சிணாமூர்த்தி வடிவில் கையில் கோல் ஏந்தி விரட்டினார். யமனை உள்ளே விட்ட குற்றத்திற்காக நந்தி மீது கோபம் கொண்டார். அவருக்கு பயந்து நந்தி யமனை தன் சுவாசத்தால் கட்டுப்படுத்தி நிறுத்திவிட்டார். பின் யமன் சிவனை வணங்க அவன் விடுவிக்கப்பட்டான். பின்பு ஆலய எதிரில் குளம் அமைத்து சிவனை வழிபட்டு சென்றதாக தல வரலாறு கூறுகின்றது. இந்த திருக்கோவிலினுடைய திருவிழாக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாதம் மகா சிவராத்திரி 2 நாட்கள் திருவிழா, அமாவாசை அன்று தீர்த்தவாரி, பஞ்சமுக மூர்த்திகள் வீதியுலா, இரவு ஓலை சப்பரத்தில் வீதியுலா. ஓலையாலேயே ரிஷபம், சுவாமி, அம்பாள் அனைத்துமே ஓலையால் கட்டி வீதியுலா நடைபெறுவது மிகவும் சிறப்பான ஒன்றாகும். ஆருத்ரா புறப்பாடு, திருவாதிரை, விஜயதசமி, திருக்கார்த்திகை ஆகியவை இந்த தலத்தில் மிகவும் விசேஷம். இந்த கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 11 மணி வரை, மாலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை இந்த கோவில் திறந்திருக்கும். இந்த திருக்கோவிலினுடைய பிரார்த்தனை என்ன வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, வில்வ வனேஸ்வரரை வழிபட்டால் மனத்துயரம் நீங்கும். கல்யாண வரம், குழந்தை வரம் வேண்டுவோர் இங்கு வந்து வழிபடலாம். இந்த தலத்து ஈசனை வணங்குவோருக்கு மன அமைதி கிடைக்கும். மேலும் வேலைவாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு ஆகியவற்றுக்காகவும் இங்கு பிரார்த்தனை செய்தால் சுவாமி பக்தர்களது வேண்டுதல்களை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார். இந்த திருக்கோவிலுடைய நேர்த்திக்கடன் என்ன செலுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, பால், தயிர், இளநீர், எண்ணெய் அபிஷேகம் சுவாமிக்கு செய்யலாம். மேலும் சுவாமிக்கு வேட்டி படைத்தல், அம்பாளுக்கு சேலை வழங்கல், கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் படைத்தல் ஆகியவற்றை செய்யலாம். சுவாமிக்கு நைவேத்தியம் செய்து பக்தர்களுக்கு விநியோகிக்கலாம். தவிர வழக்கமான அபிஷேக ஆராதனைகளும் செய்யலாம். வசதி படைத்தோர் கோவில் திருப்பணிக்கு பொருளுதவியும் செய்யலாம். இந்த திருக்கோவிலினுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிசயத்தின் அடிப்படையில் இந்த தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கின்றார். இந்த தலத்தில் தான் வேறு எங்கும் காண முடியாத வகையில் கையில் கோலேந்திய தட்சிணாமூர்த்தி நின்ற கோலத்தில் காட்சி தருகின்றார். நந்திகேஸ்வரர் எதிர்ப்புறமாக திரும்பியிருக்கின்றது. நவகிரகங்கள் இந்த தலத்தில் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அர்த்த மண்டபத்தில் வாயிற்படியின் இருபுறங்களிலும் விஷ்ணுவும் பிரம்மனும் எங்குமே காணப்படாத துவாரபாலக நிலையில் காட்சி தருகின்றார்கள். அனைவரும் அருள்மிகு ஸ்ரீ வில்வவனேஸ்வரர் திருக்கோவில் சென்று அவரை வழிபட்டு அவருடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல திருத்தலத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.